அனைவருக்கும் வணக்கம். DrSJ HotTvக்கு வரவேற்கின்றேன். தான்றிக்காய் என்றும் ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ பொருள். இதில் பல நோய்களை குணப்படுத்த முடியும். எனவே இந்த பதிவில் இந்த தான்றிக்காய் வைத்து என்னென்ன நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது, இதை வீட்டிலேயே நீங்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றியும், எவ்வளவு நாட்கள் யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். எனவே இந்த இயற்கை மருத்துவ விரும்பிகளுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும். ஒரு முக்கியமான ஒரு மூலிகை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. தவறாம முழு வீடியோ பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தான்றிக்காய் நிறைய பேர் திரிபலா கேள்விப்பட்டிருப்போம். இந்த திரிபலா அப்படின்னா தனி மூலிகை அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம். திரிபலா அப்படிங்கிறது கடுக்காய், நெல்லிக்காய், தான்றிக்காய் இந்த மூன்று பொருட்களுடைய கலவை தான் திரிபலான்னு சொல்கிறோம். திரிபலாவுக்கு எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குது. அந்த திரிபலாவுடைய மருத்துவ குணங்கள் என்ன, யாரெல்லாம் பயன்படுத்தலாங்கிறத பற்றி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கிறோம். அதனுடைய லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காத நபர்கள் போய் பார்த்து அந்த விழிப்புணர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போது தான்றிக்காய் பற்றி நம்ம பேசலாம். தான்றிக்காய் அப்படிங்கிறது ஒரு மர வகை சார்ந்த ஒரு மூலிகை. இந்த தான்றிக்காயினுடைய இலை, இதனுடைய கனி போன்ற அனைத்துமே முக்கியமான மருத்துவ குணம் உடையது. இதில் குறிப்பாக தான்றிக்காய் பொடி மிக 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 ஃபேமஸான ஒரு நேச்சுரல் மெடிசன். சித்தா மற்றும் ஆயுர்வேதில் பயன்படுத்தப்படக்கூடிய மிக நீண்ட காலமாக பயன்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். இப்போது சுவாச சம்பந்தமான நோய்கள் இருப்பவர்கள், ஆஸ்துமா இருப்பவங்களாம் எப்படி தான்றிக்காய் பயன்படுத்தலாம்னா, நீங்கள் ஏற்கனவே ஒரு இன்ஹேலர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு மாத்திரைகள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அது கூட தான்றிக்காய் கஷாயமாகவோ அல்லது தான்றிக்காய் பொடியாகவோ பயன்படுத்தலாம். தான்றிக்காய் பொடினா அரை சிட்டிகை அளவிற்கு எடுத்து தேனில் குழைத்து காலை இரவு 2 வேளை உட்கொண்டு வரலாம். இது வந்து ஆஸ்துமா இருப்பவர்களுக்கு. அல்லது சுடுதண்ணியில் தேன் எனக்கு சேரலை ஒத்துக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் சுடுதண்ணியில் மிக்ஸ் பண்ணி காலை இரவு 2 வேளை உணவுக்கு பின் எடுத்துக்கொண்டு வரலாம். நீங்கள் ஏதாவது மருந்து எடுத்துக்கிறீங்கன்னா அந்த மருந்துக்கும் இதுக்கும் ஒரு அரை மணி நேரம் இடைவெளி விட்டு எடுத்துக்கொண்டு வரலாம். இது வந்து அனைத்து விதமான சுவாசம், தொண்டை சம்பந்தமான நோயாளிகள் இப்படி பயன்படுத்துங்க. வாய்ப்புண்ணு இருக்குது, ஈறுகளில் ரத்த கசிவு இருக்குது, ஈறுகள் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்றவங்களும் இந்த தான்றிக்காய் இரவு அரை சிட்டிகை போட்டு ஊற வைத்து அந்த தண்ணியில் காலையில் வாய் கொப்பளிங்க. பிறகு அதையே கலக்கி அந்த தான்றிக்காய் பொடி நீங்கள் குடிச்சிடலாம். இது வந்து வாய் சம்பந்தமாக ஓரல் இந்த பக்கல் கேவிட்டியில் வரக்கூடிய நோயாளிகள் தான்றிக்காய் பயன்படுத்தக்கூடிய முறை. அடுத்தது மாரடைப்பு, அதாவது ஹார்ட் அட்டாக் வந்து ரிக்கவர் ஆனவங்க, கன்ஜஸ்டிவ் கார்டியாக் ஃபெயிலியர்லேருந்து ரிக்கவர் ஆனவங்க, ஏற்கனவே கார்டியாக் ட்ரக்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட மாரடைப்பு மீண்டும் வராமல் இருப்பதற்கும், உங்கள் இருதயத்தினுடைய பலம் அதிகரிப்பதற்கு, இருதயத்துக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் அதிகரிப்பதற்கு அருமையான ஒரு மூலிகை எதுன்னு கேட்டிங்கன்னா தான்றிக்காய் பொடி.
ஒரு அரை சிட்டிகை அளவிற்கு காலையில் மட்டும் ஒரு வேளை இருதய நோயாளிகள் தான்றிக்காய் பொடி பயன்படுத்திட்டு வரலாம். இதே மாதிரி தேன் அல்லது வெந்நீரில் குழைத்து எடுத்துக்கொண்டு வரலாம். நீங்கள் எடுத்துக்கூடிய மருந்துகளுக்கும் இதுக்கும் அரை மணி நேரம் இடைவெளியில் நீங்கள் எடுத்துக்கொண்டு வரலாம். ஏன் மாரடைப்பதை தடுக்குது, மாரடைப்பு இருந்து உங்களுக்கு ரெக்கவர் பண்ணுறதுக்கும் ஒரு ஃபாஸ்ட் ரெக்கவரிக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா, தான்றிக்காய் பிளட் கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணக்கூடியது. ஏற்கனவே கொலஸ்ட்ரால் உங்களுக்கு இருக்குன்னா கூட நீங்கள் உங்களுடைய ஸ்டாட்டின்லாம் போடுறீங்க அப்படின்னா கூட எடுக்கலாம். இரத்த கொலஸ்ட்ரால் நல்லா கம்மியானதுக்கப்புறம் ஸ்டாட்டினை நிறுத்திட்டு நீங்கள் இது மட்டுமே பயன்படுத்திட்டு வரலாம். அடுத்ததாக தான்றிக்காய் அப்படின்னு ஒன்று முதல் நினைவுக்கு ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு நோய் என்னென்னா லிவர் டிசீஸ். நிறைய இன்றைக்கி ஆல்கஹால் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஃபாஸ்ட் ஃபுட் அதிகமாக இருக்குது. இதன் காரணமாக நிறைய பேருக்கு லிவர் டிசீஸ் வருது. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. அது நீங்கள் பப்மெட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எலிகளின் மீது நடத்தப்பட்ட தான்றிக்காய் வைத்து நடத்தப்பட்ட சோதனைகளில் எலிகளுக்கு இன்டியூஸ்டு லிவர் டிசீஸ், அதாவது லிவர் டிசீஸை உண்டாக்கிட்டு அதன் மீது நடத்தப்பட்ட சோதனைகளில் அந்த எலிகளுக்கு லிவர் தான்றிக்காய் கொடுத்த எலிகளுக்கு லிவர் டிசீஸ் பெருமளவு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கு. அதே மாதிரி மனிதர்களுக்கும் காலாகாலமாக நம்ம கல்லீரல் சம்பந்தமான நோய்களில் திரிபலா பயன்படுத்தப்பட்டு வருகிறது, தனியாக தான்றிக்காயும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே லிவர் டிசீஸ் இருக்கின்ற நபர்கள் காலை இரவு 2 வேளையுமே அரை சிட்டிகை அளவிற்கு மட்டும் தேனில் கலந்து தான்றிக்காய் பயன்படுத்தி வரலாம். 3 மாதத்திற்கு மேலே பயன்படுத்த வேண்டாம். ஒரு ஆண்டில் 3 மாதம் தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துக்கொண்டு வரலாம், அல்லது ஒவ்வொரு மாத இடைவெளியில் நீங்கள் எடுத்துக்கொண்டு வரலாம். இது வந்து liver disease, alcoholic liver disease அல்லது நான் ஆல்கஹாலிக் லிவர் டிசீஸ் அல்லது ஃபேட்டி லிவர் இருக்குது, ஜீரணம் எனக்கு கம்மியாக இருக்குது, மந்தம் இருக்குது, காலை நேர குமட்டல் இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் தான்றிக்காயை குறைந்த அளவில் காலை இரவு 2 வேளை தான்றிக்காய் பொடியாக நீங்கள் மருந்து கடையில் வாங்கி பயன்படுத்தலாம். கடைசியாக தான்றிக்காய்க்கும் முடிக்கும் நேரடியான தொடர்புக்கு முடி சிகிச்சைகளில் தான்றிக்காய் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்க, முடி புழுவெட்டு இருக்குது, நிறைய கட்டாய் விழுகுது அப்படின்னா தான்றிக்காய் பொடி நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது முழுமையாக திரிபலாவே நீங்கள் எடுத்துக்கணும்னு நினச்சிங்கனாலும் திரிபலா ஒரு 48 நாட்கள் தொடர்ச்சியாக முடி பிரச்சனை இருப்பவர்கள் எடுத்துக்கொண்டு வரலாம். ஸ்கின் டிசீஸ், தோலில் வரக்கூடிய அரிப்பு, தடிப்பு, கடி போன்றவற்றுக்கு தான்றிக்காய் ஒரு அற்புதமான மருந்தாக பயன்படுகிறது, பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சித்த ஆயுர்வேத மருந்துகளை நீங்கள் பயன்படுத்தலாம். வயிறு சம்பந்தமாக பித்தம் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி அடிக்கடி மலம் கழித்தல் பிரச்சனை இருப்பவர்கள் கூட தான்றிக்காய் தண்ணீர் குடித்து வரலாம். தான்றிக்காய் ஊற வச்சு அந்த தண்ணி மட்டும் நீங்கள் அவ்வப்பொழுது குடித்து வந்தாலும் இந்த சீத கழிவு அப்படிங்கிறது நிற்கும். இதெல்லாம் ஒரு பேசிக்கான மெடிசினல் பெனிஃபிட்ஸ் ஆஃப் தான்றிக்காய். இதை நீங்கள் இன்னும் நல்லா அக்யூரேட்டாக எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் சித்தாயுர்வேத மருத்துவரை சந்தித்து நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு உங்களோட ப்ரீவியஸ் மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ்லாம் காட்டி அதற்கேற்ப இந்த மருந்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொண்டு வரலாம். எனவே இதே மாதிரி இன்னும் நிறைய மூலிகைகள் பற்றி நம்ம பதிவிட்டிருக்கிறோம். அதை எப்படி நீங்களாக செல்ஃபாக பயன்படுத்துறது, எந்த நேரத்தில் மருத்துவரை சந்தித்து பயன்படுத்துறது அப்படிங்கிற பற்றி போட்டிருக்கிறோம். புதுசாக பார்க்குற நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கொடுத்துருக்கோம், பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்குது, போய் பாருங்கள், பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வேறு ஏதேனும் ஹெர்ப்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், அந்த ஹெர்ப்ஸ் பற்றி ஃபியூச்சரில் பேசலாம். நன்றி, வணக்கம்.